நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் எங்களை நாங்கள் மாற்றிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய திவாகரன் பார்வதி, நீ கொடுத்து கிழிச்ச லவ் கண்டென்ட்லாம் போதும், ஒழுங்கு மரியாதை கேம் விளாடு அப்படின்னு சொல்லி ஆதிரையை கூப்பிட்டு வான் பண்ண bigg boss. இன்னைக்கு நடந்த நாமினேஷன், அதுல சொல்லப்பட்ட ரீசன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு வழியா இந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் உண்மையான கேமுக்குள்ள வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயமா தான் இன்னைக்கு எபிசோட் இருந்தது. அதை பத்தி தான் அந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். இது Bigg Boss season 9 review 8வது நாள். நான் உங்க Vijay Dominic. First of all, நேற்று எபிசோட் ரிவ்யூ போடாததுக்கு I am very sorry. Because நேற்று என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் முந்தா நாளே சொல்லிட்டேன். ஏன்னா யார் எவிக்ட் ஆகுறா, அடுத்த நாள் என்ன மாதிரி டீ ஆற்றுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கும் தெரியும். நமக்கும் கொஞ்சம் உடல் ரெஸ்ட் வேணும் அப்படிங்கிறதுனால தான் நேற்று எபிசோட் ரிவ்யூ போடலை. அதனால வந்து எல்லாம் மன்னிச்சுக்கோங்க. ஸோ நான் முதல்ல இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி, நீங்கள் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் சரி, நீங்கள் பழனிக்கே பால் குடம் எடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் பாத யாத்திரையாக போனாலும் சரி, நாங்கள் ரெண்டு பேர் திருந்தவே மாட்டோன்றான்றதுல ஒரு பக்கம் திவாகரன் பார்வதி இருக்காங்க. இந்த எபிசோடு இன்னைக்கு பார்த்ததுக்கு அப்புறமா இவன் என்ன திருந்தல மாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தோணுச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு நம்ம தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறோம் போல, ஸோ அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்ப்போம்னு சொல்லி வேற ஒரு கோணத்துல இருந்து பார்த்தா அப்படியா இருந்தாலும் அவங்க தப்பாக தான் தெரியுறாங்க. அப்படி என்னடா தப்பா தெரியுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த bigg boss கேம் அப்படிங்கிறது இப்போ திவாகரை சொன்னீங்க அப்படின்னா லாஸ்ட் சீசன்லேருந்து பேசினாங்க, திவாகர் பிக் பாஸுக்கு போவாரா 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 அப்படின்றப்போ லாஸ்ட் சீசன் போல, பட் இந்த சீசன் வந்துட்டாரு. கண்டிப்பாக அந்த bigg boss சீசன் முடிஞ்சளவு பார்த்துருப்பாரு, முடிஞ்சளவு கேள்விப்பட்டு தெரிஞ்சிருப்பாரு. ஆனால் பார்வதிலாம் ஆல்ரெடி வேற ஒரு சேனல் வேலை பார்த்தாங்க, bigg boss ரிவ்யூ பண்ணுவாங்க, அந்த ரிவ்யூ பண்ணுற கண்டஸ்டன்ட் கூட இன்டர்வியூ பண்ணாங்க. ஸோ பிக் பாஸ்ங்கிறத அவங்க பார்க்காத ஆள் கிடையாது. பட் நேற்று நடக்கிறப்ப கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்கிறப்ப இல்லை நான் இதுவரை bigg boss பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி கணிக்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஸோ அப்படியேப்பட்ட பார்வதியும் இன்னொரு பக்கம் தான் பேசுறதெல்லாம் சரி அப்படின்னு பேசக்கூடிய திவாகரும் இன்னைக்கு அதாவது டே 8ல மறுபடியும் அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி சொல்றதுன்னா, அது வந்து எப்படி சொல்றது, சீன் பை சீனா சொல்லலாம். ஆனால் ஓவராலாக கலெக்ட் பண்ணி சொல்றப்ப மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. மார்னிங்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரேக்ஃபாஸ்ட் இஷ்யூ ஒன்று நடக்குது பார்த்தீங்களா. அதாவது இங்க இருக்கக்கூடிய சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் எப்போ எந்திரிச்சு எல்லாம் வராங்களோ அப்பதான் வந்து இந்த வீட்டில் சமைக்க ஆரம்பிக்கணும், அப்பதான் பிரேக்ஃபாஸ்ட்னு ஒன்று ஆரம்பிக்கும். ஆனால் இவங்க வந்து ஸ்டாட்டிக்ஸாக என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து கஞ்சின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, பழைய கஞ்சி இருக்கு, அந்த பழைய சோறு சாப்பிடும். அது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு குக்கிங்ல வராது, அது ஆல்ரெடி குக்குடுங்கிற ஒரு விஷயம், சமைக்கப்பட்ட ஒரு பொருளில் தான் வரும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு விஷயம் பிளான் பண்றாங்க. அப்படி ஒரு பக்கம் ஜாலியாக போயிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் ஒரு ஓவர் ட்ராமா கிரியேட் பண்றோங்கிற பேர்ல அங்கே ஒரு சண்டையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அன்வான்டா இருக்கிற ஒரு ஃபைட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய சென்சிட்டிவான ஒரு கண்டென்ட் வந்து திவாகர் ரொம்ப அசால்ட்டாக தட்டிட்டு போயிட்டாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்றது, வினோத் இவங்க வந்து அதை பெருசாக ஆக்க பார்த்தாங்க, அது ஒரு லாட்டா பண்ணாலுமே அது வெளியில மிகப்பெரிய தப்பான பேர் தான். என்ன அப்படின்னா, எங்க வீட்டுக்குள்ள குளிக்கிற பெண்களை திவாகர் எட்டி பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைட்டில். ஐயோ இது என்ன மாதிரி தப்பான ஒரு வார்த்தை தெரியுமா? ஏன்னா போன வாரம் கெமி என்ன சொன்னாங்கன்னா, என் வயித்தை பார்த்து பேசுங்கலாம் கேட்டாங்க. பட் அவங்க பேசுன தப்பான மீனிங்ல கிடையாது, அவங்க கேட்டது நான் பார்த்தேன் என் மூஞ்சா பார்த்து பேசுங்க, இங்க என்னோட வயிறு தான் இருக்கு அந்த மீனிங். ஆனா இன்னைக்கு வினோத் சொன்னதுமே எங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் குளிக்கும்போது எட்டி பார்க்குறீங்களான்றது ஒரு விளையாட்டான விஷயமா இருந்தாலும் அது வெளியில கன்வேங்கிறது வேற மாதிரி ஆகும். அதே நேரம் நம்ம திவாகரும் ஒண்ணு கூட புரியாத மாதிரி வெளியில வந்து குளிக்கிற அரோராக்கு வந்து ஹார்ட் விடுறது, அதுக்கப்புறமா கிஸ்ஸு கேட்டு அந்த ஒரு கண்ணாடி டோருக்கு ரெண்டு பக்கம் கிஸ் அடிக்கிறது, என்னடா நடக்குது இந்த வீட்டுலன்ற மாதிரி ஒரு கன்றாவிசான ஒரு விஷயம் தான் இருந்தது. சரி ஓகே, திவாகர் தான் அதை பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா பார்வதியும் அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து நாமினேஷன்ஸ்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. முதல்ல இங்க நீ நடிகண்டா அப்படிங்கிற ஒரு டாஸ்க் நடக்குது. இந்த நடிகண்டா டாஸ்க்ல bigg boss வீட்டில் இருந்தும் இன்னொரு பக்கம் லக்ஸுரி, அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்தும் வந்து நடிச்சு காட்டணும். அவங்க கொடுக்குற சீனை நடிச்சு காட்டணும். நடிச்சு காட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் யார் பெஸ்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்கள வந்து ஸ்வாப் பண்ணிக்கலாம். bigg boss வீடு ஜெயிச்சிருச்சுன்னா ஸ்வாப்பிங் இருக்கும், சூப்பர் டீலக்ஸ் வீடு கிடைச்சா ஜெயிச்சிட்டா ஸ்வாப்பிங் இருக்காது. அதாவது இங்கேருந்து ஒரு 3 பேர் போகலாம், அங்கேருந்து 2 பேர் வரலான்ற மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து அந்த நடிகண்டா டாஸ்கில் போய் விளாடுறப்ப ஒரு அரசியல் நடந்துடும். எஃப்ஜேவும் வியனாவும் ஒரு பக்கம் ஜட்ஜாக இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல உட்காந்து பார்வதி அவங்களோட இன்புட்டை காதில் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதில் டிஸ்டர்ப் ஆகிற நம்ம தலைவன் எஃப்ஜே வந்து ஆல்ரெடி தலைவன் ஷார்ட் டெம்பர் அப்படிங்கிறனால டக்குன்னு நீங்கள் கொஞ்சம் அங்கிட்டு போங்கன்னா என்னாலாம் போக முடியாது, ஜட்ஜுனா நீ போய் உட்காந்து அங்கேயே ஒரு கலவரம் வெடிக்குது. அதுக்கப்புறமா திவாகர் கூட வந்து வார்த்தையை விட்டு திவாகர் எப்படின்னா பார்வதிக்கு ஒரு பிரச்சனை, திவாகர் உள்ள வந்துடுறாரு. ஸோ அந்த ஹீட்டட் ஆஃப் the ஆர்குமெண்ட்ல என்ன ஆகுது அப்படின்னா அடுத்து பிரவீன் தேவசகாயம் வந்து உள்ள வராப்புல பர்ஃபார்ம் பண்ண அவரோட மைண்டு வந்து டோட்டல் கொலாப்ஸ் ஆகுது. உடனே அவர் போய் என்ன சொல்றாருன்னா, நான் இப்படி ஒரு கொலாப்ஸான ஒரு பர்ஃபார்ம் பண்ண காரணம் நீங்கள் தான், நீங்கள் வந்து ஒரு நடிகன்லாம் வெளில மேல் சொல்லாதீங்கன்றப்ப உனக்கு பர்ஃபார்மன்ஸ் வரலங்கிறக்கா நீ என்ன குறை சொல்லாத, உனக்கு நடிக்க தெரியல அப்படிங்கிறாப்புல. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அண்ணன் வாட்டர் மெலன் தர்பீஸ் நட்சத்திரமே என்னன்னா, நீங்கள் செல்போனில் டிக்டாக் எடுத்து நீங்கள் கோமாளி மாதிரி பல வீடியோ கால் பண்ணி நீங்கள் வந்து இன்டர்வியூங்கிற பேரில் ஒரு இப்போ வரை நான் தான் நம்மளாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிற்போக்குத்தனமான தன்னை வந்து பெரிய ஒரு ஆளாக நினைச்சிட்டு இருக்க ஒரு நபர் நீங்கள் அப்படின்னா, இன்னொரு பக்கம் பிரவீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்லாம் பாராட்டப்படக்கூடிய சின்ன திரையில ஒரு வில்லனிக் ரோல் பண்ணிட்டு வந்த ஒரு பர்சன். அதை தாண்டி அவருடைய பீட் பாக்ஸுங்கிற பல திறமைகள் இருக்கு. உங்ககிட்ட அந்த தர்பூசணி சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயமோ, நட்டி பறக்கனதுக்கப்புறம் அந்த நெஞ்சில் வந்து அம்பு பூச்சின்னு சுற்றுற மாதிரி இது மாதிரியான விஷயங்களை விட்டா உங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது. அதை தாண்டி மற்றவங்க பேசுறதை நான் எப்பயுமே மதிக்க மாட்டேங்கிற மாதிரியான ஒரு தான் தோன்றித்தனமும் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து பிரவீனை பேசுறதுக்கான எலிஜிபிளே கிடையாது. இதுதான் மிக முக்கியமான ஒன்று. அவர் பார்த்தீங்கன்னா பிரவீன் கிட்டே சண்டை போடுறாரு. அப்பயுமே பார்த்தீங்கன்னா திவாகர் மேலே நமக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது, என்ன நீ புரிஞ்சிக்கவே மாட்டே அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கும் முடிஞ்சு ஸ்வாப்பிங்கும் முடிஞ்சு எங்களுக்கு திவாகரும் பார்வதி இந்த வீட்டில் வேணாண்டான்னு சொல்லி இவங்க அமுச்சு விட்றாங்க. அந்த வீட்டுக்கு போனால் நிறையா ஆஃபர்ஸ் இருக்குது. இந்த bigg boss வீட்டில இருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் போனால் நிறைய லக்ஸுரி அனுபவிக்கலாம். எனக்கு அதெல்லாம் வேணாம், இவங்க 2 பேர் இல்லைனாலே நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்போம், தயவு செஞ்சு கூட்டணும் போயிடுவோம்னு சொல்லி இவங்க 2 பேரும் அமுச்சு கூட ஆதிரே அமுச்சு விட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போய் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு ஒரு சண்டை. நான் ஆல்ரெடி இந்த வீட்டில் இருக்கேன்னு சொல்லி வினோத் ஒரு பாஸ் வாங்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்வதியும் திவாகரும் மாறி மாறி சண்டை போட்டு ரம்யா ஜோக்கிட்ட எந்திரிச்சு வாய்ஸ் ரைஸ் பண்ணி, முதல்ல நான் என்ன கேட்குறேன்னா, பார்வதிக்கு வாய் இருக்குது, திவாகரை காட்டிலும் பார்வதிக்கு வாய் இருக்குது. அதை வச்சு தான் அவங்க ஆர்ஜேவாக இருந்தாங்க, விஜேவாக இருந்தாங்க, படம் பண்ணாங்க. இப்போ வந்து இந்த கிரியேட் பண்ணி சோஷியல் மீடியா நிறைய இதில் வந்து இன்ஃப்ளூயன்சராக மாறி ப்ரொமோட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. திவாகரை காட்டிலும் பார்வதி பேச்சு திறமையானால் தான். ஆனால் பார்வதிக்கு ஒரு பிரச்சனை, திவாகர் உடனே மூக்கு எடுத்துட்டு மூணு முன்னாடி வந்துடுறாரு. திவாகரோட ஒப்பீனியன் கேட்குறப்பெல்லாம் பார்வதி உள்ள வராங்கன்றப்ப இவன் சோத்துலையும் அடி வாங்கியாச்சு சேத்துலையும் அடி வாங்கியாச்சு அப்படிங்கிற மாதிரியான டைலாக் தான். எதில் அடி வாங்கினாலும் உங்களுக்கு புத்தியே வரமாட்டேங்குது. ஸோ அந்த இடத்துலையுமே ஒரு சண்டையை போட்டு தேவையில்லாமல் ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டை உருவாக்கி கடைசியாக நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் வருது.
திவாகர் ஒரு ஒருத்தவங்க நாமினேஷன் பண்ணும்போது அவங்கள்ட்ட இருக்க ரீசன்லாம் சைமல்டேனியஸாக ஒன்று. என்ன, பார்வதியை நாமினேஷன் பண்ணுறப்ப அவங்கள்ட்ட இருக்க எல்லாரோட கருத்துக்களும் ஒன்று தான், பேசி வச்ச மாதிரி ஒன்றா இருக்குது. ஆனால் பேசி வச்சாங்களான்னு கேட்டால் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இடத்துல பார்வதியும் திவாகர் என்ன பண்ணாங்கன்னா, கம்ருதீன் என்னை தள்ளி விட்டாரு, என்னை வந்து ஃபிசிக்கல் வயலன்ஸ் பண்ணுறான்னு சொல்லி போன வாரத்தில் நடந்த அதே பேக்கேஜ் இந்த வாரமும் பார்வதி அந்த கெமியை என்னை அடிச்சிட்டாங்கன்ற ஒரு பேக்கேஜ். அப்போ வரும் நாட்களில் இன்னும் ஃபிசிக்கல் டாஸ்க் இருந்தால் நீங்களாம் என்ன பண்ணுவீங்க, என்னை வீட்டை விட்டு வெளில விடுன்னு சொல்லிடுவீங்களா? ஸோ அப்படியாப்பட்ட ஒரு நாளாக ஒரு கேவலமான ஒரு ரீசன்ஸை வச்சுட்டு தான் இவங்க இருக்காங்க. சரி, இது இங்கே தான் முடிஞ்சிருதான்னு பார்த்தீங்கன்னா டு the end அதுக்கப்புறமா நடக்கிற ஒரு கான்வர்சேஷனில் கூட கன்னியக்கா வந்து ரொம்ப ஸ்டாட்டிக்ஸாக தந்திரமான ஒரு கன்னிங்கான ஆள். நீங்கள் விளாண்டா ஸ்ட்ராட்டஜி, அடுத்த விளாண்டா கன்னிங்க. அவங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் அவர் வந்து யாருன்னா பிக் பாஸை கரைச்சி குடிச்சு மூலாதனங்கள்லாம் தெரிஞ்சு அனைத்தையும் தெரிஞ்ச ஒரு என்ன சொல்லுவாங்க முத்தம் மணிந்த முனிவர். அவர் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருவார். அவன் அப்படி இவன் எப்படி ஹிந்தி சீசன்ல, மலையாள சீசன்ல, தெலுங்கு சீசன்ல எல்லாத்தையும் பேசக்கூடிய அண்ணன் ஒரு வெங்கல கிண்ணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்கெல்லாம் உட்காந்து ஒரு கான்வர்சேஷனை போடுறப்போ இவன் என்ன திருந்தலை மாமா, அவ்வளோதான். ஒரே லைனில் சொல்லணும்னா இவங்க திருந்தலை. இன்னொன்று இவங்க கண்டென்ட்டுக்காக பண்ணி தொலைகிறனால என்ன கருமத்துக்கு பண்ணுறாங்க இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப கேவலமாக. இதெல்லாம் இவங்க வெளியில வந்தால் கூட இனிமேல் பார்வதி பார்க்க இவங்க இப்படி தான் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். தான் வைக்கிற கருத்தை எல்லாரும் ஏற்றுக்கோங்க, நான் வைக்கிறதான் சரி, நான் வைக்கிறதான் வந்து முற்போக்குத்தனம், நீங்கள் எல்லாம் பிற்போக்கு, நீங்கள் எல்லாம் தவறு, நீங்கள் எல்லாம் இப்படி என்னோட சௌரியத்தை bigg boss வீட்டை மாத்துறாங்கன்னு சொல்கிற பார்வதி ஒரு பக்கம், என் தங்கச்சி சொன்னால் bigg boss வீட்டை மாற்றணும்னு சொல்லிவிட்டு அதே நேரம் நான் பேசுகிற கருத்து மட்டும் தான் சரின்னு சொல்லக்கூடிய திவாகர் ஒரு பக்கம். நல்ல வேளை இது வந்து ஹிந்தி பிக் பாஸ்ல ஹிந்தியாலாம் வந்து அடிதடியெல்லாம் நடக்கும், தலைவன் வந்து ஹிந்தி பக்கம்லாம் போகலாங்கிறதுல என்னமோ வந்து அவர் கொடுத்து வச்சாருன்னு சொல்லலாம். அவர் பாட்டுக்கு ஃபேம் நினச்சி ஹிந்திக்கு போனாருன்னா தலைவனை வேற மாதிரிலாம் பண்ணி அமுச்சு விட்ருவாங்க. அதுக்கப்புறமா சொன்னேன், நீ கொடுத்து கிழிச்ச லவ் கண்டென்ட்லாம் போதும், ஒழுங்கா கேம் விளாடு அப்படின்னு. ஆதிரை வந்து எனக்கு மிகப்பெரிய ஷாக். ஏன்னா போன வாரம்லாம் மூணாவது நாள்லேருந்து ஆதிரை ஒரு லவுட் ஸ்பீக்கர் மோடுக்கு வந்துட்டாங்க. எல்லாத்துக்கும் லவ் பண்ணி ஓகே இவங்களும் வந்து நம்ம வெளியில தெரியணுங்கிறக்காண்டி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் அவங்களுக்கு எஃப்ஜேக்கு ஒரு பக்கம் ஒரு ட்ராக் ஓடிட்டு இருந்திருக்கு, அதுக்கு நமக்கு தெரியல. அது லவ் ட்ராக்கோ, ஃப்ரெண்ட்ஷிப் ட்ராக்கோ, பெஸ்டி ட்ராக்கோ, we don't know, எனக்கு தெரியலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு bigg boss வந்து லைட்டாக காண்டாயிட்டாரு. ஏன்னா காலையிலேயே நீ நாமினேஷன்லேருந்து தப்பிச்சு வந்திருக்க, vijay sethupathi ரோஸ்ட் வாங்கியிருக்க, இவ்வளோ பண்ணியும் உனக்கு அதெல்லாம் பெருசாக தெரியல, உன்ட்ட எஃப்ஜே பேசலங்கிறதான் பெருசாக தெரியுதாங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நீ அதுக்காக வந்திருக்க, லவ் கண்டென்ட் கொடுக்க இன்னும் நாட்கள் இருக்குமா? அதான் ஆல்ரெடி உள்ள ஒரு லவ் கண்டென்ட் ஓட போகுதே, துஷாருக்கும் அரோராக்கும் ஓட போகுதுன்னு தெரியும். நீங்க ஏன் இன்னொன்று வந்து ஒரு கண்டென்ட் காய்ச்சுறீங்க? நீங்க விளாட வர்றவனே விளாட வரணும். ஏன்னா எஃப்ஜே தான் பொருட்கள்லாம் உடச்சி கொஞ்சம் டிஆர்பி கண்டென்ட்லாம் கொடுக்குறாப்புல. ஸோ அவரே வந்து நீங்க தடுக்கிறீங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் போல. திரும்ப நாமினேஷனில் உட்காந்து பேசுகிறப்ப ஆதிரையை கூப்பிட்டு நீங்கள் ஒழுங்காக கேமில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, கேமில் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, காதெல்லாம் வந்து 50 எபிசோடுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம், ஒருவேளை நீ இருந்தா அதுக்கு முன்னாடி ஏதாவது கண்டென்ட் கொடுத்து உன்னை எடுத்ததுக்கான டிஆர்பியை கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஆதிரையை அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் இன்னைக்கு நடந்த நாமினேஷன் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு நடந்த நாமினேஷனில் ஓவராலாக 14 ஓட்டுகள் வாங்கி அக்கா பார்வதி முதலிடத்துல இருக்கிறாங்க. இது பெருமையான்னு கேட்டால் கண்டிப்பாக பெருமையே கிடையாது. இது வந்து எப்படி சொல்ற, டக்குன்னு ஃப்ளோவில் வார்த்தையை விட்டுறக்கூடாது. இது பெருமையே கிடையாது. ஏன்னா பார்வதி சொல்ற எல்லாருமே அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒன்றா தான் இருக்குது, ஒன்று ரெண்டு கருத்து மாறுது. அந்த கருத்துக்கும் அர்த்தம் என்ன அப்படின்னா, பார்வதியோட ஆட்டிடியூட், அவங்க வே ஆஃப் ஆட்டிடியூட் சரியில்லை. ஒருத்தவங்க பேசுகிறப்ப வந்து ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, மேடை நாகரிகம் கிடையாது. அவங்களோட மறுபடியும் அவங்களோட ஆட்டிடியூடு, அவங்களால வார்த்தைகளை வந்து பேச முடியாது, ஹார்ஷாக பேச முடியாது, அவங்க நடத்தையில் காட்டுறாங்க. பார்வதி ரொம்ப இரிட்டேட் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் பார்வதி பண்ணுற அவங்களோட பிஹேவியரே ஒஸ்ட் ஆஃப் the, ஒரு மனிதன்கிட்ட என்னென்ன மாதிரியான பிஹேவியர் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பார்வதி ஒரு உதாரணமாக செதுக்கப்படுகிறார். அதுதான் இந்த சீசனில் உண்மை. அதே நேரம் அதுக்கு அடுத்த இடத்துல நம்ம அண்ணன் வந்து வாட்டர் மேலன் தர்பூசணி இருக்காப்புல. ஆல்ரெடி வெளியில வந்து அவரை ஜூஸை போட்டு தான் அமிச்சாங்க. உள்ளே போயும் விடுவாங்கன்னு பார்த்தா உள்ளே போய் அண்ணனை ஜூஸ் தான் போடுறாங்க. ஏன்னா அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் அப்படிதான் இருக்குது. எண்ட் ஆஃப் the டே நான் பேசுறதான் சரி அப்படிங்கிறதும் நான் நினைச்சா நடக்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இங்கே எல்லாரும் எடுத்து வைக்கிறாங்க. அது இல்லாமல் கம்ருதீனும் நிறைய பேர் வைக்கிறாங்க. கம்ருதீன் வைக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தலைவன் வந்து கோவம் வந்தால் என்ன பேசுகிறாப்புல என்ன பண்ணுறாப்புல அவருக்கே தெரிய மாட்டேங்குது. அதுவும் அதுக்கப்புறமா ரொம்ப ஃபேராக அப்சராக்கான நாமினேஷனை நான் ஃபேராக பார்க்குறேன். ஏன்னா அவங்க வெளியே தெரியல, ஒரு நாள் நாமினேஷனில் வந்தாலாச்சும் வெளில தெரிவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அப்சராக வச்ச ஒரு இதுவும் அதுக்கப்புறமா தனிப்பட்ட விதத்தில் இங்கே பார்வதி கெமி மேலையும் திவாகர் வந்து கம்ருதீன் மேலையும் இல்லாத நபர்களை உள்ள நாமினேஷனுக்குள்ள கொண்டு வர மாதிரியான ஒரு பேக்கேஜஸையும் ஒரு வெஞ்சன்ஸையும் இவங்க தான் கடைபிடிச்சாங்க. இந்த இடத்துல நம்ம விக்ரமா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒரு ஃபேரான நாமினேஷனாக இருந்ததை நான் பார்த்தேன். ஈவன் கனி ஆல்சோ. இதெல்லாம் வந்து நீங்கள் நாமினேஷன்லேயே அதில் சொல்லப்பட்ட ரீசன்ஸ்லையும் இருந்தது. இதெல்லாம் தாண்டி ஒரு வழியாக அந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து கேமுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு டாபிக் சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அந்த சாப்பாட்டுக்கு அந்த கஞ்சி ஆரம்பித்து அவங்கள போய் எழுப்புறது, ஒரு சூப்பர் டீலர்ஸ் ஹவுஸ்மேட்ஸை எழுப்புறது எந்த விதத்தில் எழுப்புறதுன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. போய் கத்துவோம், பாட்டு போடுவோம், டான்ஸ் போடுவோம், இரிட்டேட் பண்ணி எழுப்பி ஒரு வழியாக கொண்டு வந்துருவாங்க. ஸோ அங்கே ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா அந்த bigg boss வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட்டில் பார்வதி, திவாகர், ஆதிரை 3 பேரை வந்து ஜாலியாக பேசுகிற மாதிரி பேசி இங்கே அனுப்பி, அதே மாதிரி அவங்களுக்கு தேவையில்லாத 2 பேரை இங்கே அனுப்பி, அந்த அதுக்கப்புறம் அந்த பாஸ் கொடுக்குறதுக்கு ஒரு ஓட்டிங் எடுத்துகிட்டு வந்து நீ இப்படி பேசினா நான் இப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஆரம்பிச்சு நாமினேஷனு உள்ள அந்த ஆக்டிங் டாஸ்க்குன்னு சொல்லி எல்லா டாஸ்க்குள்ளே இன்வால்வ் ஆயிட்டாங்க. எக்ஸப்ட் ஆதிரை. ஆதிரை வந்து நாமினேஷனுக்கு அப்புறமா இனிமேல் வரலாம். ஆதிரை அண்ட் அரோரா, அதுக்கப்புறம் துஷார், இவங்க எல்லாமே வந்து திரும்ப டாஸ்க்குள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்களெல்லாம் தவிர மீதி எல்லாம் டாஸ்க்குள்ளே வர ஆரம்பிக்கிறாங்கன்றது அப்பட்டமாக தெரியுது. ஒரு வே ஆஃப் ஆட்டிடியூடாக பார்வதி எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது எனக்கு இந்த எபிசோட் முடிகிறப்ப தெரியுது. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு, அதாவது பற்ற வச்சுட்டியே பரட்டை அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு கிளைமேக்ஸில் ஒரு வாய்ஸ் ஓவரோட bigg boss வந்து இந்த வீடு இனிமேல் என்னாலும் ஆக போதுங்கிற மாதிரி ஒரு வாய்ஸில் முடிக்கிறாரு. இதைத்தான் நாங்கள் போன வாரமே கேட்டோம், லவ் கண்டென்ட்லாம் அப்புறம் கொடுங்க, போன சீசன் போர் ஆகி போச்சு, இந்த சீசன் நல்லா விளாட விடுங்க அப்படின்னு கேட்டால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு வாரத்தை போட்டு உருட்டி கடைசியாக vijay sethupathi வந்து செஞ்சாதான் இந்த வீடு வந்து மாறும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்திருக்க போல. ஸோ இந்த எபிசோட் பார்த்துட்டு இந்த எபிசோட் குறித்து உங்களோட கருத்துக்களும், பார்வதி அண்ட் திவாகர் இவங்களை நாமினேட் செய்யும்போது அவங்க சொன்ன கருத்துக்களை எவ்வளோக்கு உங்களை நீங்கள் உடன்பட்டுச்சு, உங்களுக்கு எவ்வளோ ஓகே இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அதே நேரம் இன்னைக்கு அவங்க அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எழுப்பின விதமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க ஸ்ட்ராட்டஜின்னு அதை யூஸ் பண்ண விஷயமா இருக்கட்டும், பார்வதியும் திவாகரையும் அவங்க பிளான் பண்ணி அந்த வீட்டுக்கு அனுப்புனதாக இருக்கட்டும், இவங்க இதெல்லாம் வந்து ஒரு பிளான்னு சொல்லி பேசுகிற விஷயமா இருக்கட்டும், உள்ள ஆதிரைக்கும் அதே நேரம் இங்கே எஃப்ஜேக்கும் போகக்கூடிய இந்த லவ் கண்டென்ட் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கல, திவாகர் அரோரா கிட்ட வந்து சும்மா ஜாலியாக பேசுகிறவங்கிற பேரில் இண்டிப்பாக ஃப்ளோட் பண்ணுறாருங்கிறத யார் யாரெல்லாம் கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிற பல கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.